Hi chutties, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா டன் நகரம் பார்க்க போகிறோம். அன்னைக்கு ரன் நகரம் பார்த்தோம், இன்னைக்கு டன் நகரம் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெயிட் லைன், அடுத்து பெட் லைன் போட்டுக்கோங்க. அடுத்து கவனிங்க, டன் நகரம் அப்படின்னா மூணு சுழின, இதுக்கு பேர் தான் டன் நகரம். ஒரு சுழி, ரெண்டு சுழி, மூணு சுழி போட்டு பெட் லைன், ஸ்ட்ரெயிட் லைன். ந நல்லா கவனிங்க. ஒன்று, ரெண்டு, மூணு, பெட் லைன், ஸ்ட்ரெயிட் லைன். ந. இதுக்கு பேர் என்ன பேரு? ந. டாட் வச்சா இன். 1, 2, 3, bed line, straight line, மேலே டாட், இன். இதுக்கு பேர் என்ன பேரு? டன் நகரம். டேக்கு அடுத்து இந்த எழுத்து வரும், அதனால டன் நகரம் அப்படின்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம்? மூணு சுழி இன் ந. அதுக்கு இன்னொரு பேரு டன் நகரம். Thanks for watching.